அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா சமணர்கள் படுகை அறை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சமணர்கள் வந்து இந்த இடத்துல நிறைய இடத்துல வாழ்ந்துருக்கிறாங்க. வாழ்ந்தவங்க என்ன பண்ணுறாங்க, எப்பவுமே பெரும்பாலும் சமணர்கள் வந்து ஊருக்கு வெளியில் இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து சாப்பாட்டுக்கும் இது மற்ற பிற விஷயங்களுக்காக மட்டும்தான் ஊருக்குள்ளேயே வருவாங்க. ஸோ சமணர்கள் ஒவ்வொரு மலைகளிலும் நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடங்களிலும் தான் அவங்க வந்து மனிதர்களிலிருந்து பிரிந்து தனிப்பட்ட முறையில் வந்து வாழ்ந்தாங்க. ஏன் வாழ்ந்தாங்க அப்படின்னா மனுஷங்க வந்து பாவிகள் அப்படின்னு வந்து அவங்க வந்து நினைக்கிறாங்க. மனுஷங்களோட போய் சேர்ந்தாங்க அப்படின்னா அந்த பாவங்கள் அவர்களோட ஒட்டி அந்த பாவங்களால் இவங்களுக்கு வந்து அந்த முக்தின்ற மோட்ச நிலை கிடைக்காதுன்ற காரணத்தால் மனிதர்களிலிருந்து பிரிஞ்சியே வாழ்ந்து இருந்திருந்தாங்க. இன்னொன்று அவர்களை வந்து அமணர்கள் அப்படின்னும் சொல்கிறாங்க. அமணர்கள்னா உடை வந்து உடுத்தாதவங்க, அதாவது ஆடை வந்து உடம்புல வந்து போடாதவங்க. அவங்க சாப்பாட்டுக்காக மட்டும்தான் ஊருக்குள்ளே போயிட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இது ஏன்னா சமணர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் வந்து ஊருக்கு வெளியே வாழ்ந்திருந்தாங்க. அவங்க ட்ரெஸ் இல்லாமல் இருந்த காரணத்தால் ஊருக்குள்ளே போகும்போது பெண்கள் அவங்கள பார்க்கறதுக்கு வந்து அச்சப்பட்டாங்க. அவங்க வரும்போது கதவை சாத்தினாங்க. இதனால நாலாவட்டத்தில் சமண மதம் வந்து அழிஞ்சு போச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ சமணர்கள் வாழ்ந்ததற்கான சான்றுகள், சாட்சிகள் எல்லாம் இப்போ இந்த ஊரில் வந்து கிடைச்சிருக்குது. இது எந்த ஊர் அப்படின்னா தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டத்தில் விந்தன்கோட்டைக்கு செல்லும் வழியில் ஒரு பெரிய மலையில இந்த சமணர் படுக்கையை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு வரலாற்று நிகழ்வை வந்து இந்த ஊர் மக்களும் சமூக ஆர்வலர்களும் சேர்ந்து சமூக பற்றாளர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த இடத்துல வந்து சமணர்கள் படுக்கை இருக்கு, அதனால இந்த மலையை வந்து குடையக்கூடாது, அழிக்கக்கூடாது என்று போராடி இந்த சமணர் படுக்கை வரலாற்று சின்னத்தை காப்பாற்றி நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த சமணர் படுகை அப்படின்றது இதுதான். இதுல ஒரு 5 சமணர் படுகை வந்து இருக்குது. சமண இதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சமண மதம், சமண மதத்துல மொத்தம் 24 தீர்த்தங்கரர்கள் வந்து இருக்கிறாங்க. முதல் தீர்த்தங்கரர் அப்படின்னா ரிஷபதேவர், அவர் தான் வந்து சமண மதத்தை தோற்றுவித்தவர் அப்படின்னு சொல்றாங்க. 23வது தீர்த்தங்கரர் வந்து பார்சுவநாதர், 24 தீர்த்தங்கரர் வந்து மகாவீரர். ஆனா சில பேர் என்ன சொல்றாங்க, மகாவீரர் தான் அதை தோற்றுவிச்சாரு அப்படின்ட்டு. ஆனா 24 தீர்த்தங்கரர்ல 22 தீர்த்தங்கரர்களை நம்ம பார்த்தா உயரம், எடை, கால அளவு எல்லாமே வந்து கற்பனைக்கு எட்டாத அளவுல வந்து இருக்கிற காரணத்தால அந்த 22 தீர்த்தங்கரர்கள் வந்து மனிதர்களா வாழ்ந்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. பொதுவாகவே வரலாற்று ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா 23வது தீர்த்தங்கரர் பார்சுவநாதர் தான் அதை தோற்றுவித்தார், மகாவீரர் வந்து அதை வழி நடத்தினார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சமண மதத்துடைய முக்கியமான கோட்பாடு என்ன அப்படின்னா, அவங்க வந்து கடவுள் வந்து இல்லை என்ற கோட்பாடும், ஞானம், சமாதி, முக்தி என்ற நிலையிலிருந்து வீடு பேறு, அதாவது மோட்சம், வீடு பேறு, நிர்வாணம் என்ற நிலையை அடைந்து முக்தி என்ற நிலையை அடைவதற்கு தான் அவங்க போயிட்டு இருந்தாங்க. இன்னொன்று வந்து அதில் அவங்க எல்லாருமே வந்து உடை உடுத்தாம இருந்த காரணத்தால அவங்க ஊருக்குள்ள போகும்போது பெண்கள் அவங்கள பார்த்து பயந்தாங்க. அவங்க சாப்பாட்டுக்காக தான் ஊருக்குள்ள போவாங்க. அதை பார்த்து பெண்கள் வந்து அச்சப்பட்டாங்க. அவங்க உள்ள போகும்போது கதவை வந்து பூட்டினாங்க. பெண்கள் வந்து வெக்கப்பட்ட காரணத்தால வந்து இதனுடைய வீழ்ச்சிக்கு வந்து இந்து மதத்தின் பக்தி இயக்கம் ஒரு காரணமா இருந்தாலும் அது ஒரு முழுமையான காரணம் என்று சொல்ல முடியாது. சமண மதம் அழிவதற்கு இவர்கள் ஆடை உடுத்தாமல் ஊருக்குள் வந்ததும் ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இது இத்தகைய சமணர்கள் வாழ்ந்தார்கள் என்பதற்கு ஒரு முக்கியமான வரலாற்று சின்னமாக இருக்கக்கூடிய இந்த 5 சமணர்கள் படுக்கைகள் வந்து பார்த்து அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை வந்து வரலாற்று ஆவணமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து 5 சமணர் படுக்கை பார்த்தோம். அந்த 5 சமணர்களுக்கும் எப்பவுமே சீடர்கள் இருந்தாங்கன்னா குரு அப்படின்றவங்க வந்து எப்பவுமே இருப்பாங்க. குரு தான் சீடர்களை வழி நடத்துவாங்க. குரு தான் சீடர்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்றதெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்க எல்லாமே குரு தான். ஸோ குருவானவர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, குரு வந்து கொடுக்குற நிலையில இருக்கணும், சீடர்கள் ஏற்றுக்கொள்ளும் நிலையில வந்து இருக்கணும். அதாவது குருவுக்கும் சீடருக்கும் ஒத்த அதிர்வுன்னு சொல்லுவாங்க. ஒத்த ஏற்றுக்கொள்ளுதல், கொடுத்தல், இது ரெண்டும் இருந்தால் தான் குரு சீடருக்கு உறவுல வந்து என்னென்ன நடக்குது, என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு தெரியும், உயிர் தொடர்பு இருக்கும். ஸோ எல்லா இடத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா சமணர்கள் எடுத்தாலும் சரி, புத்தர்கள் எடுத்தாலும் சரி, இந்து மதம் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, குரு சீடர்கள் அப்படின்றது எல்லா காலத்திலையும், எல்லா வரலாற்று காலத்திலையும், எல்லா இதுலேயும் இருந்திருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா 5 சமணர் படுக்கைகள் பார்த்தோம். அந்த 5 சமணர் படுக்கைகள் வந்து எப்படி இருக்குதோ அதே மாதிரி இங்கே ஒரே ஒரு சமணர் படுக்கை வந்து இருக்குது. இந்த படுக்கை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா குரு உடைய சமணர் படுக்கை. இங்கே தான் குரு வந்து இருக்காரு. அந்த சீடர்களாகிய 5 சமணர்கள் வந்து அங்கே இருக்காங்க. ஸோ குருவுடைய சமணர் படுக்கை இங்கே இருக்கு, ஒரு குருவுடைய. இவருடைய 5 சீடர்களுடைய சமணர் படுக்கை வந்து அந்த இடத்துல இருக்கு. ஸோ குரு சீடர்கள் வந்து ஒருவருக்கொருவர் ஒத்து உதவி வாழ்ந்து இருந்திருக்காங்க. குரு வந்து அறிவுரை சொல்ற இடத்துலையும் கொடுக்கக்கூடிய நிலையிலையும் இருந்திருக்காரு. சீடர்கள் ஏற்றுக்கொள்ளும் நிலையில இருந்திருக்காங்க. எப்பவுமே குருவானவர் வந்து மேல்நிலையில தான் இருப்பார், சீடர்கள் அவருக்கு கீழே பணிஞ்சு இருப்பாங்க. அதுதான் திருக்குறள் என்ன சொல்றாங்க, உடையார் முன் இல்லார் போல் ஏக்கம் கற்றங் கடையரை கல்லாதவர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இல்லாதவர் முன்னாடி இருப்பவன் எப்படி அடங்கி ஒடுங்கி இருக்கிறானோ அதே மாதிரி குரு முன்னாடி சீடர்கள் பணிவா இருந்தா எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலான்ற காரணத்தால குரு வந்து இங்க மேலே தனிப்பட்ட முறையில ஒரு குகையில இருக்கிறாங்க. சீடர்கள் வந்து கீழே தனிப்பட்ட முறையில 5 சமணர் படுக்கைகள் இருக்கு. ஸோ ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க அந்த சமணர் படுக்கைகள் இப்போ பார்த்தோம். இந்த சமணர் படுக்கைகளை காப்பாற்றி கொடுத்த இந்த ஊர் மக்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் சமூக பற்றாளர்களுக்கும் சமூக சேவர்களுக்கும் நம்முடைய இன்ஃபினிட் டிவி சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
டச்சப் எங்கேயா? டச்சப்
ஓ, டச்சப்பா கூடாது. ஓகேவா?
இது இயற்கையாகவே இருந்த அந்த குகையை வந்து அப்படியே யூஸ்
வானியல் ஆய்வுகளுக்காக அவங்க பயன்படுத்துவாங்க ஐயா.
ஏதாவது ஒரு குறியீடு போட்டிருப்பாங்க.
ம் ம் அதுக்கு மேலேயும் ஒரு சிவகம் பெருசாகவே இருக்கு.
பாறையெல்லாம் உள்ள செதுக்குனாங்களா இல்லை அப்படிதான் இருந்துச்சா?
அது இயற்கை அமைஞ்சது.